கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியருடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம சிவாயம் ஆதித்யாஜ சோமாஜா மங்கலாஜ புதாஜா குரு சுக்கரசனீபியஸ்ட ராகவே கேதவே நமோ நமஹ ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன் என்னுடைய குருநாதரையும் வணங்குகின்றேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இந்த பிப்ரவரி மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல்வாய்ப்பாக அமைகிறது அப்படி என்ன சாமி நல்வாய்ப்பு பிப்ரவரி மாதத்தில் அவ்வளவு சிறப்பான சப்ஜெக்ட் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு முக்கியமான நிகழ்வு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் இது நாள் வரையில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதியில் இருக்கிறார் இந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் ஆறாம் தேதி விடியும் போது அற்புதமான பொழுதாக விடிய போதும் அதோடு மட்டும் இல்லைங்க இந்த கிரக சேர்க்கை ஆனால் சுக்கரன் ராகு குருவுடைய வீட்டில் தொடர்பு பொதுவாக இந்த சுக்கரன் ராகு தொடர்பு இருக்கும்போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கனாக்கா பணவரவு வரவு தனவரவு அபரிமிதமானதாக அதிகமானதாக இருக்கும் ஆசைகள் அதிகரிக்கும் பொதுவாக சுக்கரனாலே சுகபோகம் உண்டு இல்லையா சுகம் ராகு போகம் பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை காமம் அதிகரித்தல் இச்சைகள் சல்லாபம் முதலாம் அதிகரிக்கிறது அதை என்ஜாய் பண்ணுறது அதுக்கு சமமான கால நேரங்கள் அமைவது அதே சமயத்தில் இந்த மூன்று விஷயத்திலும் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருந்திருக்க இருந்துக்க வேண்டும் காரணம் என்னன்னா அந்த சுக்கரன் ராகு இந்த சுகபோகத்தினாலே ஒரு பெரிய பெயரை ஒரு நேமை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயங்களும் நடந்துவிடும் ஒரு பெரிய பேர் புகழ விளம்பரத்தை ஏற்படுத்தி செய்யாத குற்றங்கள் மனசு ஆசைப்பட்டிருக்கலாம் ஆனால் அது நடக்கா நடக்கிறதுக்கு முன்பாகவே நடந்ததை போல் ஒரு பெரிய விளம்பரப்படுத்தி அதை ஒரு பெரிய இன்சல்ட் பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் ஒரு விளம்பரத்தோட கூடிய நேம் ஸ்பாயில் ஆகிறது இல்லை டேமேஜ் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட நடந்துவிடும் கவனமாக இருக்க வேண்டும் அப்போ இந்த சுக்கரன் ராகு தொடர்பு ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரப்படுத்தப்படுத்தக்கூடிய சுகபோகம் அல்லது பெரிய வளர்ச்சி திடீர் அதிர்ஷ்டம் அல்லது ஒரு திடீர் பதவி உயர்வு பணவரவு அதே போல் மறுபக்கம் அந்த இச்சை காமம் சுகபோகங்களால் வரக்கூடிய ஒரு நேம் ஸ்பாயில் அப்போ இந்த சுக்கரன் ராகு தொடர்பு அதே போல் மருத்துவம் ஆப்ரேஷன்ஸ் இதெல்லாம் இந்த சுக்கரன் ராகு குரு வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் நிறைய கலவரங்கள் பெண் பிரச்சனைகளால் வரக்கூடிய கலவரங்கள் அப்படி வச்சுப்போம் பெண் பிரச்சனைகள் பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படி அப்படி கூட சொல்லலாம் நம்ம பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதனால் வரக்கூடிய கழகம் அதனால் வரக்கூடிய கலவரங்கள் அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் சற்று பெண் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நடந்துக்கணும் அதே போல் குறிப்பாக அது குடும்பமாக இருந்தாலும் வெளியிலையாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும் அதே சமயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே பனிரண்டு ராசி அன்பர்களுக்கும் இன்பம் அதிகரிக்கும் மகிழ்ச்சி நிம்மதி பிறக்கும் பன்னெண்டு ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையில் குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால் நிம்மதி பிறக்கும் சனி ஆட்சி பெற்று விளங்குகிறார் திரிகோண வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறார் அப்ப சனியுடைய சுபத்துவம் அதிகரித்துள்ளது கால புருஷனுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமைந்திருக்கிறார் அப்ப இந்த மாதத்தை பொறுத்தவரையிலே லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம் இன்னொரு மிகப்பெரிய பெரிய கிரக அமைப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைந்திருக்கிறார் சார் செவ்வாய் வந்து எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் சார் செவ்வாய் பகவான் எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் ரேர் அது ஆனால் அந்த செவ்வாய் அதிச்சாரம் பெற்று கடகத்திலிருந்து திருப்பியும் போயிட்டு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அப்போ புதனுடைய வீடு வீடு கொடுத்த புதன் பகவான் செவ்வாய் உச்சம் பெறுகின்ற மகரத்தில் அமைந்திருக்கிறார் அப்ப இதெல்லாம் ஒரு யோகமான அமைப்பு கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு சில அதிசயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பர்களே ஏதோ ஒரு அதிசயம் நடக்க போகுது இந்த மாதம் ஏதாவது ஒரு நல்லது நடந்துடாதா ஏதேனும் ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துடாதா அல்லது நல்லா போயிட்டது உங்கள்கிட்ட எல்லா ஆட்சி அதிகாரம் இங்கே ஒரு காவல்துறை அதிகாரிகளாக கூட நீங்க இருக்கலாம் நாள் வரையில நல்லா ஜம்முன்னு ஒரு ஆட்சி அதிகாரம் செலுத்தி இருக்கலாம் திடீர்னு உங்களுடைய அதிகாரத்திற்கு கூட பங்கம் எத்தனையோ காவல்துறை காவல்துறை அதிகாரிகள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் நீங்க ஐஜியா இருந்தாலும் இருந்தாலும் கமிஷனராக இருந்தாலும் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை உங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை மிகப்பெரிய ஒரு அது ஒரு விளம்பரத்தை விடும் ஒரு கழகத்தை ஏற்படுத்திவிடும் அந்த வார்த்தை வந்து மாறுபட்டதாக அமைந்து விடும் அப்போ காவல்துறையே ஆனாலும் கவனம் தேவை காரணம் இந்த சுக்கரன் ராகு சனி சுக்கரன் சேர்க்கை இந்த சுக்கரன் ராகுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அப்போது காவல்துறை அதிகாரிகள் அரசியல் தலைவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைகிறது அப்போ கிரக அமைப்புகளை பொறுத்தவரையில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு சுபத்துவம் சனி பகவானுடைய ஆட்சி பலம் திரிகோண வீடு ஒரு சுபத்துவம் தை மாதம் என்கிற காரணத்தினாலே சூரியன் புதன் சனியுடைய வீட்டில் சூரியன் இருப்பது அரசாங்க அரசு அதிகாரிகள் இவங்களாம் அரசியல் தலைவர்கள் அரசாங்கத்திற்கே கூட கழகம் ஏற்படுவதற்கு அரசியல் கழகங்கள் அரசியல் கலாட்டாலாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் கூட டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒரு ப்ரீஃபாக உங்கள் தனிப்பட்ட உங்கள் ராசிக்கு பார்த்து விடலாம் வாருங்கள் அன்பர்களே இருந்த ரிஷபராசி அன்பர்களே ரிஷபராசியை பொறுத்த வரையில் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் சிறப்பான மாதம் ரிஷபராசிக்கு என்ன பிரச்சனை பிரச்சனை தான் சாமி நீங்கள் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டீங்களே ஃபண்டு ஃப்ளோ இல்லை அப்படின்னு அதுதான் உண்மை வருமானம் இல்லை சுத்தமாக வருமானம் போச்சுங்க சாமி ஒரு ஒரு ஐம்பது சதவிகிதத்த ரிஷபராசி என்பர்கள் அது மிடில் கிளாஸாக பிஸ்னஸ் பண்றாங்க பார்த்தீங்களா சிப்கார்ட் நிறுவனங்களாக இருக்கலாம் சின்ன சின்ன நிறுவனங்களாக இருக்கலாம் அல்லது அந்த இரும்பு பற்றைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க அப்போ ரிஷபராசி ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அப்போ ரிஷபராசி நேர்களே சிறு தொழில் குறு தொழில் செய்பவர்களாக நீங்கள் இருப்பீர்களேயானால் அந்த சிறு தொழில்கள் சிறப்படையும் சார் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதியில் இருந்தார் சார் தான் உங்களுக்கு வருமான பிரச்சனைகள் இருந்தது அதனால தான் உங்களுக்கு வேலை போச்சு அப்படியா சாமி எனக்கு அதனால தான் வேலை போச்சுங்களா அப்படிங்களா சாமி அதனால தான் எனக்கு அந்த பணம் காசு அப்ப கிடைக்கலையா அதுதான் தட்டி போச்சுங்களா அதுதான் தள்ளி போச்சுங்களா அதுதான் விலகி போச்சுங்களா ஆமாம் சாமி அப்போ ரிஷபராசி நேயர்களே இந்த மாதம் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய வாய்ப்புகள் வந்து சேரும் அது பணமாக இருக்கலாம் படமாக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம் தொழிலாக இருக்கலாம் திருமணமாக இருக்கலாம் அப்போ எதுலாம் உங்களுக்கு நீங்கள் எடுத்த முயற்சிகள் தள்ளி போனதோ எந்த முயற்சிகள் எல்லாம் தடைப்பட்டதோ அந்த தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷபராசி நேயர்களே அதே போல் இந்த காலேஜில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ப்ரொஃபஸர்ஸ் அதே போல் டீச்சர்ஸ் எஜுகேஷன் செக்டர் சின்ன சின்ன ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்க ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம் அல்லது கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம் காலேஜாக இருக்கலாம் ஸ்கூல்ஸாக இருக்கலாம் டியூஷன் சென்டராக இருக்கலாம் கல்வித்துறை சிறப்பானதாக இருக்கும் பாடசாலைகளாக இருக்கலாம் அங்கங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அங்க வரக்கூடிய பிரச்சனைகள் அவையெல்லாம் சரியாக கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதே போல அரசு அதிகாரிகளாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்க ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி நடக்குது ஒரு சின்ன சட்ட சிக்கல் பிரச்சனைகள் அப்படியே மாட்டிக்கிட்டீங்க துறை ரீதியான ஒரு நடவடிக்கை இருக்குது அப்படின்னாக்கா நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களே அதெல்லாம் உங்களை ஜெயிக்க வைக்க முடியும் அப்போ அதுக்கெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் அப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அந்த பிரச்சனையிலிருந்து இருந்து ஜெயிச்சு வெளியே வரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது ஒரு சட்ட சிக்கலாக இருக்கலாம் இல்லை போலீஸ் கம்ப்ளைண்டாக இருக்கலாம் வம்பு வழக்காக இருக்கலாம் சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம் ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதம் கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே அதே போலத்தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் குரு சுக்கரன் பரிவர்த்தனை நீங்க நீங்களே ஜோதிடராக இருக்கலாம் சார் நீங்களே ஜோதிடராக இருக்கலாம் ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கலாம் ஆன்மீக தலைவர்களாக இருக்கலாம் அல்லது அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் மீடியா துறையில் இருக்கலாம் சினிமா துறையில் இருக்கலாம் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உடையவராக இருக்கலாம் ஆலயங்களிலே ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் உள்நாடு வெளிநாடு அப்போ நீங்கள் ஜோதிடராக இருந்தாலும் ஆன்மீகத்தில் அதிக நாட்டமுடையவராக இருந்தாலும் உங்களுக்கு இருந்து வரக்கூடிய சிறு சிறு கஷ்டங்கள் அல்லது சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் மனக்கவலைகள் இருக்குமே ஆனால் அந்த மன கவலைகள் எல்லாமும் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ராசி நேயர்களே அதே போல் குறிப்பாக உடல்நிலை ஆரோக்கியம் ஹெல்த் பொறுத்தவரையில் அதிக கவனம் தேவை சார் அது சின்ன குழந்தைங்களாக இருக்கலாம் ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு சிறு சிறு குழந்தைகளாக இருக்கலாம் அல்லது மிடில் ஏஜாக இருக்கலாம் ஒரு இருபது வயசு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு மிடில் ஏஜாக இருக்கலாம் வயோதிக பருவமாக இருக்கலாம் இப்போலாம் நாம் பார்க்குறோம் சின்ன சின்ன குழந்தைகள் எட்டு வயசு குழந்தைகளுக்கு ஆர்டிசம் ப்ராப்ளம் இருக்குது அப்படி இல்லைனா கிட்னி ஃபெயிலியர்ஸ் வருது சார் இப்போலாம் பார்த்தா இருபத்தெட்டு வயசு முப்பத்தாறு வயசுல பசங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் வருது சார் இதெல்லாம் நாம் பார்க்குறோம் ஜாதகத்தை வச்சு நம்மக்கிட்ட வரக்கூடிய ஜாதக ஜாதகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் சொல்கிறோம் அப்போ அதை போல் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அது எந்த மாதிரியான டிசீஸ் வேணால் வேண்டுமானாலும் இருக்கலாம் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டோம் கடைசியில் ஒன்றும் முடியல டாக்டர் கேட்டால் எல்லாம் கரெக்டாக இருக்குங்கிறாங்க ஆனால் ஏதோ ஒன்று இருக்குது சாமி அந்த மாதிரியெல்லாம் உடல்நிலை குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த ஆரோக்கியம் அதிகரிக்கும் இன்னும் சொல்லப்போனால் அந்த மன பயம் மரண பயங்கள் விலகும் மரண பயங்கள் விலகும் தைரியம் அதிகரிக்கும் அப்ப ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷபராசி நேயர்களே அதே போலத்தான் சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க கனிம வளங்கள் இதெல்லாம் சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகள் இல்லை சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாக கூடிய மாதம் உறவுகளுக்குள்ள மன கசப்புகள் மன வருத்தங்கள் இருக்குமேயானால் அவர் என்கிட்ட பேசுறல நானும் பேசுறதில்ல விட்டு வெளியில போயிட்டாங்க பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படி இல்லைனாக்கா குடும்பம் ரெண்டுபட்டு இருக்குது அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இது மாதிரி மனக்கசப்புகள் இருக்குமேயானால் அது அரசியல் தலை குடும்பமாக இருந்தாலும் சினிமா துறை குடும்பமாக இருந்தாலும் அந்த மனக்கசப்புகள் விலகும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு என தருமை ரிஷபராசி நீயர்கிறேன் அதே போல் அந்த கெமிக்கல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பார்மா இண்டஸ்ட ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் டாக்டர்கள் அதே போல கனிம வளங்கள் குவாரிகள் க்ரஷர்ஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க இப்படி நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எனது ரேஷபா ராஸ் நேயர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே குறிப்பாக பணங்காசுகள் ஏதாவது கொடுத்து ஏமாந்திருப்பீர்களேயானால் ஒரு சீ சீட்டு பிடிச்சிருக்கலாம் அல்லது ஒரு ஃபண்டு பிடிச்சிருக்கலாம் அல்லது உங்கள் பணங்காசு ஏதாவது கொஞ்சம் உதவின்னு ஒரு திட்டம் கொடுத்துட்டு போய் நீங்கள் சட்ட சிக்கல் அப்படியே மாட்டிக்கலாம் அல்லது வேலை செய்கிற இடத்துலேயே பிரச்சனை அப்படியே மாட்டிக்கலாம் அந்த மாதிரியெல்லாம் ஏதேனும் பணங்காசுகள் கொடுத்து வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அது எல்லாமே கூட வந்து சேரக்கூடிய மாதமாக அமைகிறது ரிஷபராசி நேயர்களே திருமண யோகங்கள் கூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைபட்ட திருமணம் திருமண யோகங்கள் கூடும் காதல் திருமணங்கள் கூடும் கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே அப்போ நிறைய சப்ஜெக்ட் நாம் பேசிக்கிட்டே போகலாம் உங்களுக்கு என்ன கேள்வி உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்